ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. முருகனோட அனுகிரகத்தாலையும் ஆசீர்வாதத்திலும் பரிபூர்ண சந்தோஷத்தோடு நம்ம எல்லோரும் இருப்போம் அப்படின்ற வந்து நம்பிக்கையோடு இந்த பதிவை வந்து நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைய பதிவானது ரொம்ப ரொம்ப பயனுள்ள அற்புதமான தகவலோடு இந்த பதிவை வந்து கொடுக்க வந்திருக்கேன். என்னுடைய நீண்ட நாள் ஆசையும் கூட இந்த பதிவை உங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு. இந்த அற்புதமான ஒரு பதிவை கொடுக்க வைத்த முருகப்பெருமானுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோ பதிவுக்குள்ளே போயிடுவோம். இந்த பதிவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, வேல்மாறல் மகா மந்திரம் எந்தெந்த மாதிரி வேண்டுதலுக்கெல்லாம் எந்த பாடலை நாம் தேர்ந்தெடுத்து படிக்கணும் அப்படின்றத வந்து தெளிவான விளக்கத்தோடு கொடுத்துருக்கேன். தயவு செய்து முழுமையாக வந்து வீடியோ பதிவை பாருங்கள். நீங்கள் சேகரித்து வச்சுக்கிட்டாலும் சரி, ஏன்னா ரொம்ப அருமையான பதிவாக வந்து இந்த பதிவானது அமைஞ்சிருக்கு. அதனால் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பதிகம் அப்படின்ற மாதிரி நீங்கள் டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரிங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோம். வேல்மாறல் மகா மந்திரம் கிட்டத்தட்ட நம்ம ஒரு 1.5 வருட காலங்களாக வந்து நம்மோடு வந்து ஐக்கியமான ஒரு ஒன்றாக வந்து மாறிடுச்சு. தினமும் காலையில் எந்திரிச்சா எனக்கு வேல்மாறல் படித்தாதாங்க அன்றைய பொழுது எனக்கு நல்லபடியாக போகுதுன்னு பல மக்கள் வந்து நம்ம சொல்கிறத கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அதை நம்ம படிச்சுக்கிட்டும் இருக்கோம்னு வைங்களேன். அப்படி நாம் படித்து பலன் பெற்ற இந்த மந்திரத்தை நாம் எல்லா விதமான வேண்டுதலுக்குமே வந்து முழு பாராயணமாக நம்ம செய்துட்டு இருக்கோம். இருந்தாலும் நம்முடைய வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு பாடலை தேர்ந்தெடுத்து படித்தோம் அப்படின்னா பல பேருக்கு பல நன்மைகள் நடக்கிறத நம்ம வந்து பதிவுகளே வந்து நம்ம கொடுத்துருக்குறோம் இல்லையா? முக்கியமாக வந்து ஒரு ரத்தம் சம்மந்தமான பிரச்சனைகள், கட்டி சம்மந்தமான ஒரு பிரச்சனைகள் அப்படின்னா திரைக்கடலை உடைத்து நிறை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடலை பாடணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த நோயானது பரிபூர்ணமாக குணமாகுது அப்படின்னு வந்து நம்ம பதிவுகளே வந்து நான் சொல்லியிருக்கேன். அதே சமயம் தான் எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, எனக்கு இந்த மாதிரி வேண்டுதல் இருக்கு, அதுக்கு வேல்மாறலேருந்து எந்த பாடலுங்க எடுத்து படிக்கலாம் அப்படின்னு வந்து பல சகோதரிகள் கேட்டுருந்தாங்க. நான் எத்தனையோ சகோதரிகளுக்கு வந்து சொல்லியிருக்கேன், உங்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி இந்த பாடல் படிங்கம்மா அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறோம். என்னதான் நம்ம வாய் வார்த்தையாக சொன்னாலும் கூட மக்கள் மனசுல கொஞ்ச நாள் தான் அது இருக்கு. அதே சமயம் அவங்களே கூட அதை மறந்துடுறாங்க. இந்த வேண்டுதலுக்கு இந்த பாடல் படிச்சுமே அவ்வளோதான், அதோட அந்த வந்து மறந்துடுறாங்க அவங்க. சரி, இதை வந்து ஒரு எழுத்தின் வடிவில் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா கட்டாயமாக காலத்தால் அழியாத ஒரு பொக்கிஷம் போல நம்ம வீட்லேயே எப்பவும் இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருந்தது. அந்த எண்ணத்தை முருகப்பெருமானிடம் சொன்னதன் மூலமா அற்புதமான ஒரு புத்தகமா வேல்மாறல் மகாமந்திரம் நிறைய மந்திரங்களோட ஒரு தொகுப்போட வந்த புத்தகம் வந்து நம்ம வெளியிட்டிருந்தோம். அதன் மூலயமா நிறைய பேர் வாங்கி பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ அதே சமயம் வந்து நமக்கு அந்த வேல்மாறல்ல அப்படி என்னமா சிறப்பு இருக்கு, நமக்கு தான் தெரியுதம்மா எல்லா விஷயமும் அப்படின்னாலும் கூட ஒவ்வொரு பாடலுமே தனி சிறப்பு வாய்ந்தது. அந்த பாடலுடைய அர்த்தங்களை நமக்கு தெரிஞ்சாலே இந்த பாடல் கட்டாயமா இந்த வேண்டுதலுக்கு நம்ம படிக்கலான்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வரும். அதை நம்ம எழுத்தின் வடிவில் கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து இது என்னுடைய எண்ணம் எதுவாக இருந்தது அப்படின்னா, நம்ம கட்டாயமாக நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சொத்து சுகம் சேர்த்து வைக்கிறோமோ இல்லைங்க, வேல்மாறல்ன்ற மகா மந்திரம் வந்து நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே வந்து உனக்கு துணையா இருக்கும்பா. யார் உன்னை கைவிட்டாலும் என் அப்பன் வந்து உன்னை கைவிட மாட்டாரு. எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை நீ வந்து சிக்கி தவிக்கிற, ரொம்ப கஷ்டம், உனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையா, அப்போ உன் மனசுல முதல்ல உனக்கு தோணக்கூடியது என்னவா இருக்கணும்னா வேல்மாறல் புத்தகத்தை எடுத்துப்பாரு, திருப்புகழ் புத்தகத்தை எடுத்துப்பாரு, நம்முடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு வந்து இந்த புத்தகத்திலேயே அடங்கி இருக்குன்றதை வந்து நம்ம எழுத்தின் வடிவில கொடுத்தோம் அப்படின்னா கட்டாயமா மக்களுடைய மனசுல நல்லா பதியும். அதுலயும் முக்கியமா நம்ம குழந்தைங்களுக்கு முக்கியமா சொல்லிடணும். ஏன்னா இப்போ வந்து என் பிள்ளைங்களுக்கு சொல்றேன்ப்பா வேல்மாறல் படிங்கப்பா அப்படின்னா இப்போ வந்து அவங்களுக்கு அது பெருசா தெரியல. அதே சமயம் வந்து இந்த அற்புதமான மந்திரத்தை பத்தி என் பிள்ளைங்களுக்கு எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ ஒரு விஷயம் நான் யோசிச்சேன், என்னன்னா நம்ம தம்பி உன்னோட வாழ்க்கையில ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை ஒன்று வரும்ல, அப்போ அந்த நேரத்துல அம்மா ஒரு புத்தகம் வந்து பீரோக்குள்ள வச்சிருக்கேன், அப்போ நீ அந்த புத்தகத்தை எடுத்து பாரு, உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வா இந்த வேல்மாறல் புத்தகத்துல வந்து இருக்கு, நீ யாரிடமும் போய் கையெழுந்தணும்னு அவசியம் இருக்காது, என் அப்பா முருகனிடம் நீ வந்து போனாலே போதுமானது, உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வாகும் அப்படின்ற மாதிரி என் பையன்கிட்ட சொல்லிட்டு எப்பயும் இந்த ஒரு புத்தகத்தை எடுத்து நான் பீரோக்குள்ள வச்சுட்டேன். ஏன்னா இப்போ அவங்களுக்கு வந்து இந்த மந்திரத்தை பத்தி உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், நாளப்பில் ஏதாவது ஒரு காரணம் கஷ்டத்துல வந்து மாட்டிக்கிட்டு தவிக்கும் போது அம்மா சொன்னாங்கல்ல இந்த புத்தகம் எடுத்து பாருப்பா, உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு இருக்கு அப்படின்னாங்களே, அப்படி ஏதாவது ஒரு எண்ணத்துல என் பிள்ளை இந்த புத்தகத்தை எடுத்து பார்க்கும்போது அவனுடைய கஷ்டத்துக்கு தீர்வா முருகப்பெருமான் வேல்மாறல் மந்திரத்திலேயே அவனுக்கு வந்து தீர்வு கொடுப்பாருன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. அப்படி ஒரு எண்ணமா தான் நம்ம வந்து வேல்மாறல் மந்திரத்தை எந்தெந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து நம்ம படிக்கலாம், தேர்ந்தெடுத்து பாடல்களை படிக்கலான்றதை நம்ம வந்து எழுத்தின் வடிவில கொடுக்கும்போது மக்களுக்கு இன்னும் பயனுள்ளதா இருக்கும்ன்ற எண்ணத்துக்காகவே தான் இந்த புத்தகமானது அடிச்சிருக்கிறாங்க. கட்டாயமா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த மந்திரத்தோட அருமையை வந்து எடுத்து சொல்லுங்க. நீங்களும் வந்து ஒரு புத்தகம் வந்து இன்னைக்கு நீ படிக்காம இருக்கலாம், நாளைக்கு உன்னோட வாழ்க்கையில ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மாட்டுறேன்னா அப்போ அம்மா வந்து ஒரு புத்தகம் வந்து பூஜை ரூம்ல வச்சிருக்கேன், பீரோக்குள்ள வச்சிருக்கேன், உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு வந்து நிச்சயமா நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மந்திரங்களோட அந்த வரிகளை கேட்கும் போது அவ்வளோ அருமையா இருந்தது. இப்போ இந்த நேரத்துல மனசார குருவாக இருக்கக்கூடிய அருணகிரிநாதருக்கும் சச்சிதானந்த சுவாமிகளுக்கும் கோடான கோடி நன்றியை வந்து நான் சொல்றேன். ஏன்னா எப்பேற்பட்ட ஒரு அருளாளர்கள் இல்லையா, அவங்க இல்லைன்னா நமக்கு இந்த மந்திரமெல்லாம் நமக்கு பொக்கிஷமா கிடைச்சிருக்குமா. அதனால மிகப்பெரிய ஒரு நன்றியை குருமார்களுக்கு வந்து சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ ஒரு ஒரு பாடலோட விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பாடல் நம்ம எந்த மாதிரி வேண்டுதலுக்கெல்லாம் படிக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுப்போம். வேல் வகுப்பு பயன்களும் பொருளும். முதல் பாடல். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இந்த பாடலின் விளக்கம் அருணகிரிநாதர் ரொம்ப அருமையாக கொடுத்திருக்காரு. அதாவது பருத்த மார்பகங்கள் அப்படின்னா வள்ளி தாயானவள் வந்து எல்லாருக்குமே தாயாக விளங்கக்கூடியவள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்குமே தாயுள்ளம் கொண்டு அவள் பால் ஊட்டுகிறாள் என்பதை தான் பருத்த மார்பகங்களை அவள் வந்து வைத்திருக்கிறாள் அப்படின்றத சொல்றார். அடுத்ததாக குறுகிய இடுப்பு அப்படின்னா நம்மளுடைய எவ்வளோ விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அது குறுக செய்து விடுவாள் அப்படின்றதையும் மிக அழகாக அவர் குறிப்பிடுகிறார். அதாவது வெண்மையான பற்கள், கருமையான தலைமுடி, சிவந்த இதழ்களை கொண்ட வீரமிக்க வேடர் குல பெண்ணாக வள்ளி பிராட்டியின் விழிகளுக்கு ஒப்பானது குகனுடைய வேல். அம்மாவுடைய கடைக்கண் பார்வைக்கு ஒப்பானது குகனுடைய வேலுனா அப்பேற்பட்ட அந்த வேலை நம்ம வழிபாடு செய்யும்போது நம்முடைய எல்லா விதமான வேண்டுதலுக்குமே நிறைவேற இந்த ஒரு பாடலை நம்ம தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்யலாம். அது மட்டும் இல்லை, நான் என்ன வேண்டுதல் வச்சாலும் முருகப்பெருமான் என்ன என்னன்னே பார்க்க மாட்டாருன்னு கவலைப்படுறீங்களா? அப்போ வள்ளி அம்மாவோட காலை பிடிங்க. அம்மாவுடைய காலை பிடிச்சி அம்மனுடைய அருள் வந்து நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாலே முருகனுடைய அருள் நமக்கு கட்டாயமாக கிடைச்சா மாதிரி. அப்போது அம்மாவுடைய கடைக்கண் பார்வை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாலே இந்த ஒரு பாடலை நீங்கள் தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்யலாம். இரண்டாவது பாடல், பனைக்கமுக படக்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடம் நிகழ்த்து முளை தெரிக்க வரமாகும். இந்த பாடலின் விளக்கம் வந்து பனைமரம் போன்று நீண்ட துதிக்கைகளோடு இருக்குமா ஐராவதம். அப்பேற்பட்ட ஐராவதத்தை தன் வாகனமாக கொண்ட இந்திரனுடைய கால்களில் சூரபத்மனால் இடப்பட்ட விலங்கின் ஆணியது உடைக்கப்பட விட அறம் போல் செயல்படுமா குகனுடைய வேல். நம்முடைய வாழ்க்கையிலும் பல காரிய தடைகள் வந்து வரலாம். அதாவது இந்த வாழ்க்கை என்பதே ஒரு சங்கிலி தானங்க. இந்த விலங்குகளை நாம் அடைப்பட்டு இருக்கிறோம் போது ஆணி என்பது என்னன்னா நம்முடைய பூர்வ ஜென்மத்தின் பலனாக நம்ம ஏதோ ஒரு கர்மாவில் மாட்டி நமக்கு வந்து ஒரு விடுதலை இன்றி நாம் இருக்கிறோம். ஏதாவது ஒரு எந்த செயலை நான் தொடங்கினாலுமே அது வந்து வெற்றியில் போய் முடிய மாட்டேங்குது, தோல்வியே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எந்த செயலையும் முதல்ல என்னால் தொடங்க முடியலன்னு சொல்லி கஷ்டப்படுறவங்க இந்த பாடலை தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்யலாம். மூன்றாவது பாடல், பழுத்தமிழுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். இந்த பாடலுடைய விளக்கம் வந்து ஒரு வரலாற்றை சம்பவமாக கொண்டது. ஒரு முறை நக்கீரர் அவர்களை வந்து கற்கிமுகின்ற பூதம் வந்து கடத்தி கொண்டு போய் ஒரு குகைக்குள்ளே அடைக்குது. அந்த குகைக்குள்ளே ஏற்கனவே பல மக்கள் மாட்டி சிக்கி தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் ஓன்னு அழறாங்க. ஏன் என்ன ஆச்சுன்னு நக்கீரர் அவர்கள் கேட்கும்போது அப்போ சொல்லுது, நீங்கள் தான் வந்து 1000வது ஆளாக வந்து இங்கே வந்திருக்கிறீங்க, அதாவது இந்த பூதமானது 1000 பேர் சேர்ந்ததும் அவங்க எல்லாரையும் ஒரே அடியாக முழுங்கிடும் அப்படின்னு சொல்லி ஓன்னு அழறாங்க. அப்போது நக்கீரர் சொல்கிறாரா, எதற்கும் கலங்காதீங்க, என் அப்பன் முருகன் இருக்கும்போது யாரும் எதற்கும் கலங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்போது அவர் வந்து ஒரு பாடல் பாடுறார். அந்த பாடல் தான் முருகாற்றுப்படை. அந்த பாடலை பாடிக்கொண்டே ஒரு இலையை எடுத்து அந்த பூதத்தின் மீது அவர் போடுறாரு. அந்த இலையானது விஸ்வரூபமான வேல் வடிவம் எடுத்து அந்த பூதத்தை அடித்து அந்த குகையானதை இடித்து நொறுக்கி ஒரு வழியை வந்து ஏற்படுத்தி அங்கே சிக்கியிருக்கிற எல்லாருமே வெளிவந்ததாக தான் இந்த பாடலுடைய விளக்கம் வந்து சொல்லுது. அதுபோல் நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வந்து சிக்கி தவிக்கிறீங்க, தீராத ஒரு பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடவே முடியல என்னால் நினைக்கிறவங்க இந்த பாடலை நீங்கள் தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்யும் போது நிச்சயமாக முருகப்பெருமான் வேல் வடிவம் எடுத்து வந்து உங்களுடைய சிக்கலிலிருந்து உங்களை விடுவிப்பார்ன்றதுக்கு மிகப்பெரிய சாட்சியாக இந்த பாடல் விளங்குதுங்க. அது மட்டும் இல்லை, முருகாற்றுப்படை என்ற அற்புதமான மந்திரத்தின் நக்கீரர் நமக்காக கொடுத்திருக்காரு. அந்த பாடலை நம்ம பாடுவது மிகவும் சிறப்பானது. நான்காவது பாடல், பசித்தலகை முசித்த அழுது முறைப்படுதல் ஒழித்த அவுணர் உரைத்துதிர நினைதசைகள் புசிக்க அருள் நேரும். இந்த பாடலுடைய விளக்கம் வந்து ரொம்ப பசியோடு இருக்கக்கூடிய பேய்கள் வந்து வேலிடம் வந்து முறையிடுது. நாங்கள் ரொம்ப பசியோடு இருக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வேணும்னு கேட்கும்போது வேலானது அசுரர்களுடைய ரத்தம் தோய்ந்த மாமிசத்தை உணவாக கொடுக்கறதா இந்த பாடலோட விளக்கம் வந்து சொல்லப்படுகிறதுங்க. இந்த பாடலை நம்முடைய தேவை அப்படின்னா கொடிய வியாதிகள் இருக்குது அப்படின்னா இந்த பாடலை நம்ம தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்யலாம். பில்லி சூனியம் போன்ற கொடிய, அதாவது கொடிய வியாதின்றதே இங்கே அசுரரை தான் குறிக்குது. நம்முடைய கர்ம வினையால தான் இந்த கொடிய நோயில வந்து நம்ம மாட்டி தவிக்கிறோம். பில்லி சூனியத்தினாலெல்லாம் நம்ம மாட்டி தவிக்கிறோம் போது அதை அழிக்கக்கூடிய வல்லமை யாரிடம் உண்டு? முருகப்பெருமானாகிய வேலவனிடம் உண்டு. அப்படின்றதுனால நாம் இந்த பாடலை தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்யும்போது நம்முடைய கொடிய வியாதிகள் மற்றும் பில்லி சூனியம் போன்ற கொடிய எதிரிகளும் நம்மை விட்டு ஒழிந்து போவார்கள் அப்படின்றதுக்கு வந்து இந்த பாடல் நமக்கு சிறப்பான ஒரு பாடல். ஐந்தாவது பாடல். சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். ரொம்ப அற்புதமான விளக்கங்க இந்த பாடல், கேளுங்க. தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் இந்திரனுக்கும் பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் மற்றும் உலக மக்கள் அனைவருக்கும் நேரக்கூடிய துன்பத்திற்கு காரணமான தீவினையை எதிர்த்து மோதி அழிக்குமா குகனுடைய வேல். எவ்வளவு சிறப்பு பாருங்க. ஏதோ நம்மளுக்கு, அதாவது மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்மளுடைய துன்பத்தை போக்குறாரா அப்படின்னா கிடையாதான். தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் இந்திரனுக்கும் ஏன் பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் வர இருக்கக்கூடிய தீவனையே எதிர்த்து மோதி அழிக்குமா குகனுடைய வேல் அப்படின்னா எவ்வளவு ஒரு சிறப்பு இல்லையா? அப்படி இருக்கும்போது நம்முடைய கர்ம வினையெல்லாம் அழிக்காமல் இருக்குமாங்க? கர்ம வினைகள் போக முன்னோர்கள் தீவினைகள் அகல இந்த பாடலை நம்ம தேர்ந்தெடுத்து படிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பாடலுங்க இது. ஆறாவது பாடல். சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குத்தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். இந்த பாடலுடைய விளக்கம், சூரிய பகவானுடைய வெளிச்சத்துக்கு நிகர் வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லுவோம். ஆனால் இருக்குங்க. அதாவது சூரிய பகவானுடைய வெளிச்சமும் தோற்று போகுமா, சந்திர பகவானுடைய குளிர்ந்த தன்மையும் தோற்று போகுமா. அது மட்டும் கிடையாது, ஆழ்கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய அக்னியுமே ஒளிந்து கொள்ளுமா நம்ம வேலவனுடைய வேலை பார்க்கும்போது. அந்த அளவுக்கு ஞான சக்தி எங்கும் பரவும்படி செய்யுமா குகனுடைய வேல். இந்த பாடலை நாம தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்யும் போது நம்ம வாழ்க்கையில ஒரு ஒளியானது பிறக்கும். நம்ம வாழ்க்கையில இன்பம் பெருக இந்த பாடலை நாம தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்யலாம். ஏழாவது பாடல். துதிக்கும் அடியார்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். இந்த பாடல் எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு பாடலும் கூட அப்படின்னு சொல்லலாம். எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும் இந்த பாடலுடைய விளக்கம் என்னன்னா தெரிஞ்சிருக்கும். அதாவது தன்னை போற்றி வணங்கக்கூடிய அடியார்களுக்கு யாரேனும் ஒருவர் துன்பம் செய்ய மனதில் நினைத்தாலும் அவர் வம்சத்தையே வேரோடு அழித்து களைந்து விடுமா. அத்தோடு நமக்கு ஒப்பற்ற துணையாகவும் இருந்து உதவி புரியுமா குகனுடைய வேல். இதை விட வேற நமக்கு வேற என்னங்க வேணும்? அதோட இது எதிரிகளை ஒழிக்கக்கூடிய வல்லமை கொண்ட பாடல் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. எதிரியையும் நண்பனாக்கும் வல்லமை கொண்டதும் இந்த பாடல்னு சொல்லலாம். ஏன்னா முருகப்பெருமானுக்கு யாரையும் அழிச்சு பழக்கம் கிடையாது. எதிரிக்கும் ஞானத்தை கொடுத்து தன்னோடு நண்பனாக்கும் வல்லமை கொண்டவர் கருணைக்கடல் கந்த பெருமான் சொல்லலாம். அதனால இந்த பாடலை நம்ம தினம் பாராயணம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லலாங்க.
எட்டாவது பாடல். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தேறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். இந்த பாடலுடைய விளக்கம், நாள்தோறும் திருப்புகழை விருப்பமுடன் படிப்பவரை நெருங்கி வரும் பகையை வேருடன் அறுத்து எறிவதற்கு உக்ரத்துடன் புறப்பட்டு தர்மத்தை நிலை பெறச் செய்யும் குகனுடைய வேல். தன் மீது வீண் பழியை சுமத்திட்டாங்க, நான் அந்த தப்பே செய்யலைங்க, ஆனால் என் மேலே வீண் பழி சுமத்தி எல்லோருடைய ஏச்சலுக்கும் பேச்சுக்கும் நான் ஆளாகி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறீங்கன்னா இந்த பாடலை தேர்ந்தெடுத்து பாருங்கள். அதே சமயம் வந்து நீங்கள் திருப்புகழும் தினந்தோறும் பாடிட்டு வந்தீங்க அப்படின்னாலே குகனாக இருக்கக்கூடிய வேலவன் உங்களுக்கு என்றும் துணையாக இருந்து உங்களை காத்து ரட்சிப்பான் என்பதற்கு ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். இந்த பாடலை நம்ம பாராயணம் செய்யலாம். ஒன்பதாவது பாடல். தரிக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். இந்த பாடலுடைய விளக்கம் வந்து மரண பயம் விலக்கி மனநோயை அகலச் செய்யுங்க. அகங்காரமிக்க யமன் உயிரை பறிக்க வந்தால் எருக்கு மலரையும் பிறை சந்திரனையும் தலையில் சூடிய சிவபெருமானின் திருவடி பாதங்களுக்கு என்ன சக்தி உண்டோ அதே சக்தி கொண்ட குகனின் வேல் வந்து நம்மை காக்குமா. யம பயம் இருக்குது, ரொம்ப பயமாகவே இருக்குங்க, எனக்கு எங்கே போனாலும் ஒரு மாதிரி பயமாக இருக்குது, பதட்டமாகவே இருக்குது, என்னுடைய மனநோயானது என்னை கொன்னுடுதுங்க அப்படின்னு வந்து ஒரு சிலர் சொல்வீங்க. ஒரு சிலர்லாம் இறப்பு வீட்டுக்கு போகிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களே நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு மனநிலைமை மன பயத்திலே இருக்கிறவங்க இந்த பாடலை நீங்கள் தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்தீங்கன்னா கண்டிப்பாக குகனான வேலவன் உங்களை காக்கும் கவசம் போல காத்து ரட்சிப்பார். பத்தாவது பாடல். தலத்தில் உள்ள கனத்தொகுதி களைப்பினுண வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். இந்த பாடலின் விளக்கம், உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் மகிழ்ச்சியோடு உண்பதற்கு முருகன் தனது தாமரை போன்ற திருக்கரங்களில் ஏந்தி இருக்கும் வேலின் நுனியை அசைப்பதால் அந்த வேல் வளைந்து பசியோடு இருக்கும் உயிர்களுக்கு உணவை கொண்டு சேர்க்கிறது. நம்முடைய பொருளாதாரம் பெருகவும் வறுமை நீங்கி செல்வம் பெருகவும் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழவுமே இந்த பாடலை நாம் தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்யலாங்க. அடுத்தது 11வது பாடல். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அரக்கு அடித்து இரவு பதற்றுணையது ஆக்கும். அருமையான விளக்கம் கேளுங்க. நமக்கு தைரியம் கூட பயம் விலகி நிற்க இந்த பாடலை நம்ம பாராயணம் செய்யலாம். துணையின்றி தன்னந்தனியாக நடக்கின்ற வழியில் நமது இடப்புறமாகவும் வலப்புறமாகவுமே பக்கபலமாக நம்ம வந்து வேலவன் நமக்கு வந்து வருவாருன்றதை வந்து இந்த பாடல் உணர்த்துது. எங்கேயாவது தனியாக போகிறீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்றீங்களா, அப்போ இந்த பாடலை நீங்கள் வந்து பாராயணம் செய்யுங்க. எத்தனையோ முருக அடியார்கள் தன்னந்தனியாகவே இருக்கேன், எனக்கு ஒரு துணை இருந்தும் இல்லாத ஒரு நிலைமைன்னு சொல்வீங்க. அதே சமயம் துணையின்றி வாழக்கூடிய மக்களுக்காகவே இந்த பாடல் அருணகிரிநாதர் கொடுத்துருக்காருங்க. இந்த பாடலை நீங்கள் பாடி முடிச்சுட்டு இந்த பக்கம் திரும்பி பாருங்கள், கட்டாயமாக ஏதாவது ஒரு ரூபத்தை முருகப்பெருமான் உங்களுக்கு காட்சி கொடுப்பது 100% உண்மை. 12வது பாடல். சலர்த்து வரும் அரக்கருடல் கொழுத்த வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்செகியில் விருப்பமோடு சூடும். இதனுடைய விளக்கம் கேட்டால் அதிர்ந்து போயிடுவீங்க. அதாவது அசுரர்களுடைய உடலை கிழித்து அவர்களுடைய அந்த கொழுப்பு படிந்த சிவந்த அந்த குடலை உருவி தன் சிகையில், அதாவது தன்னுடைய உச்சியில் வந்து பார்த்திங்கன்னா சூடிக்கொள்ளுமாம். சிவந்த பூமாலை போன்று கிரீடம் போல சூடிக்கொள்ளுமா குகனுடைய வேல். இந்த அசுரர்கள் மேலே ஏன் இவ்வளோ கோபம் அப்படின்னா, அவங்க அவ்வளோ பண்ணாத தவறே கிடையாதுங்க. பெண்கள்னும் பார்க்க மாட்டாங்க, குழந்தைங்கன்னு பார்க்காம அவ்வளோ சித்திரவதைகள் செய்ததன் மூலமாக, கடும் கோபம் கொண்டதன் மூலமாக தான் இந்த மாதிரியெல்லாம் செயல்களை அவர் செய்கிறாரு. இந்த பாடலை நாம் எதற்காக தேர்ந்தெடுத்து பாடலாம் அப்படின்னா, கெட்ட பழக்கங்களிலிருந்து விடுபட. உண்மையாகவே நமக்குள்ள ஒரு சில கெட்ட பழக்கம் இருக்குங்க, அதுலேருந்து நான் விடுதலை ஆகணும், வெளியே வரணும்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களால் முடியாது. இல்லை உங்கள் கணவருக்கு ஏதோ ஒரு கெட்ட சகவாசம் இருக்கலாம், இல்லை குடிப்பழக்கத்தில் அடிமையாகி இருக்கலாம், அவர் வெளிவரணும் அப்படின்னாலும் இந்த பாடலை நீங்கள் தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்யலாம். இங்கே அருணகிரிநாதர் அசுரன் வந்து குறிப்பிடுவதே நமக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட தீய பழக்கங்களையும் அவர் அசுரனாக தான் நினைக்கிறாரு. அதனால் நம்முடைய இருக்கக்கூடிய கெட்ட தீய பழக்கங்களிலிருந்து நாம் விடுதலை ஆகணும் அப்படின்னா இந்த பாடலை நம்ம பாராயணம் செய்யலாம். அடுத்தது 13வது பாடல். திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடித்து குடித்து உடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். இந்த பாடலை படித்து அநேகமான மக்களுக்கு வந்து பல வியாதிகள் குணமடைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பதிவுகளை கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த பாடல்கள் தான். அதாவது நம்மளோட தடைகளையும் விளக்கும், செல்வமும் நிறையும், ரத்தம் சம்பந்தமான நோய்களுக்கும் தீர்வு தரக்கூடிய பாடலுங்க இந்த பாடல். கேன்சர் கட்டின்னு டாக்டர் சொல்லி வீட்டுக்கு அனுப்புகிறாரு. வீட்டுக்கு வந்தவங்க இந்த பாடலை பாடிட்டு போய் திரும்பவும் டெஸ்ட் எடுத்து பார்த்தா அப்படி ஒரு கட்டி இருந்ததுக்கான அடையாளமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து இந்த பாடலுடைய வல்லமை கொண்டது. திரைக்கடலை உடைத்து நிறை, அதாவது நமக்கு இருக்கக்கூடிய தடைகளையும் விளக்கும், செல்வமும் நிறைந்து தரும் அப்படின்றதுக்காகவும் இந்த பாடல் நம்ம தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்யலாம். 14வது பாடல். திசைக்கிரிய முதற்குசுலன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டி நிறை படக்கார விசைத்து அதிர ஓடும். இந்த பாடல் வந்து வியாபாரம் பெருக வளர்ச்சி அடைய இந்த பாடலை நம்ம தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்யலாம். அதாவது வேலானது எப்படி பறந்து வருமா அப்படின்னா, அந்த யுகத்திலலாம் மலைகளுக்கு ரெக்கை முளைத்து பறந்தா எப்படி இருக்கும், நம்ம கற்பனைக்கு நினைச்சாலே நமக்கு வந்து அதிருத மாதிரி இருக்குது. அந்த மாதிரி மலைகள் ரெக்கையோடு பறந்தா எப்படி ஒரு அதிர்வை உருவாக்குமோ அதை விட பல மடங்கு வந்து அகில உலகத்தையே நடுங்க செய்யும் அளவுக்கு விரைந்து ஓடி வருமா குகனுடைய வேல். ஒரு வியாபாரம் வந்து தோய்வடைஞ்சிட்டே இருங்க, என்னால் ஒரு வளர்ச்சி இல்லை, எல்லாரும் மாதிரி என்னால் வந்து என்னதான் உழைச்சாலும் நமக்கான உழைப்புக்கேற்ற ஊதியமே எனக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறீங்க, இந்த பாடலை நம்ம தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்யும் போது அதிகமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். 15வது பாடல். சினத்தவுணர் எதிர்த்தரன களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். இந்த பாடல் வந்து வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இந்த பாடலை நம்ம பாராயணம் செய்யலாங்க. நான் பாட்டுக்கு சிவனேன்னு தாங்க இருக்கேன், ஆனால் எங்கேருந்து தான் இந்த பிரச்சனையானது வருதுன்னே தெரியல, ஏதாவது ஒன்று தினம் ஒன்று முளைச்சிக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த பாடலை தினமும் பாராயணம் செய்துட்டு நீங்கள் வந்து வெளியே கிளம்பி போங்க, வேலைக்கு போங்க. வேலவன் உங்களுக்கு முன்று சென்று உங்களை வந்து காப்பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். 16வது பாடல் நீங்கள் எல்லாரும் அவளோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு அற்புதமான பாடல். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. நினைத்த காரியம் நிறைவேற. அது மட்டும் இல்லைங்க, வேலவனும் முருகனும் நம்ம மனதில் நிறுத்தி நம்ம நினைச்ச உடனே நம்ம பக்கத்திலேயே வந்து முருகப்பெருமான் இருக்கணும். தணிகை மலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமான் மயிலை வாகனமாக கொண்டவன் நம்முடைய வேலாயுதன் நம்மளுடைய உள்ளத்திலையும் வசிக்கணும் அப்படின்னா இந்த பாடலை நம்ம தினந்தோறும் பாராயணம் செய்யலாம். எல்லா விதமான வெற்றியையும் தரக்கூடிய அற்புதமான பாடல். வேல் வகுப்பு அனைத்து பாடலையும் பாடிய பலனும் நமக்கு வந்து இந்த ஒரு பாடல் பாடினாலும் நமக்கு கிடைக்குங்க.
என்னங்க, எல்லா பாடல்களுடைய விளக்கத்தையும் பொருளையும் வந்து பார்த்தீங்களா? எவ்வளோ அருமையாக இருந்தது இல்லையா? நம்முடைய பிரச்சனைக்கு இந்த பாடல் தான் சரியானதாக இருக்கும் அப்படின்னு வந்து உங்கள் மனசில் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எழுத்தின் வடிவில், அதுவும் நம்ம வந்து பேசும் தமிழில் இருக்கக்கூடிய வார்த்தைகளால் இருக்கிறதுனால ரொம்ப எளிதில் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் ஏன் தமிழில் வரிகள் வந்து கொடுத்ததுனால கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஏதுவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதற்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தது வந்து ஜெயலட்சுமி சகோதரி. அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்றியை நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு இப்படி ஒரு எண்ணம் எனக்குள்ளே வந்ததுமே நாங்கள் வந்து புத்தகம் படிக்கிறதுக்கான வேலைகள் பார்க்கும்போது எனக்கு சண்முக பிரியாவும் ஜெயலட்சுமி சகோதரி மிகப்பெரிய ஒரு உதவி வந்து அவங்க செய்திருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருடைய உதவியின் மூலமாக தான் இந்த புத்தகமானது இவ்வளோ சிறப்பாக வந்து அமைஞ்சிருக்கு. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் மிகப்பெரிய ஒரு நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அதே சமயம் இந்த வேல்மாறல் புதிய வடிவமைப்பில் கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த புத்தகம் வேணும்னு நினைக்கிறவங்க, அதோட 108 திருப்புகழ் சீர்பிரிக்கப்பட்டது இந்த புத்தகம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் நம்பர் கொடுக்குறேங்க. வாட்ஸ்அப் நீங்கள் வந்து செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கான தகவல் எல்லாமே நான் கொடுக்குறேன்.
அதே சமயம் வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு வந்து உங்களுடைய அன்பான கமெண்ட்ஸையும் வந்து நான் எதிர்பார்க்குறேங்க. சரிங்க, அடுத்து ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபாவே. ஓம் சாய்ராம்.